உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மகர ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய ராசிக்கு ஆறாம் பாவத்தில் குரு, எப்படின்னா உங்களுடைய மூன்றாம் பாவம் ப்ளஸ் 12ஆம் பாவம், இரண்டு இடத்திற்கு அதிபதிகள் வந்து மறைவு ஸ்தானத்திற்கு அதிபதி தான் இந்த குரு பகவான். இவர் மீண்டும் உங்களுக்கு ஆறாம் வீட்டில் போய் மறைஞ்சிருக்கிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோக அமைப்புன்னு சொல்லுவோம். அதுலேயும் இன்னொரு விஷயத்தை அப்படியே டார்கெட் பண்ணி பார்த்தோம்னா உங்களுடைய அஷ்டமாதிபதி எப்பவுமே இந்த 3, 6, 8, 12ஆம் பாவத்திற்கு அதிபதிகளுடைய தொடர்பு மிகச்சிறந்த வளர்ச்சியை உருவாக்கிடும். அந்த மாதிரியான தொடர்பு உடைய ஜாதகம் சாதிக்க பிறந்த ஜாதகம்னு சொல்லலாம். உயர்தர வளர்ச்சி அடையக்கூடிய ஜாதகம்னு சொல்லலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 3 + 12ஆம் பாவம், அதனுடன் உங்களுக்கு 8ஆம் பாவாதிபதி சூரியன். இந்த 8ஆம் பாவாதிபதி சூரியன் ஆறாம் இடத்துல போய் உட்காந்துட்டார். அப்போ அந்த ஆறாம் பாவத்தில் 3, 6, 8 + 6 ஆச்சு, 3 12 6 + 8, இந்த கனெக்டிங் இந்த இடத்துல உருவாகும் பொழுது இது மிகச்சிறந்த மேன்மையை குறிக்கும். அதுலேயும் அந்த இடத்துல இந்த குருவும் சூரியனும் மறைவுஸ்தானத்திற்கு அதிபதிகள் இணைந்து சிவராஜயோக அமைப்பாக மாறி அந்த பார்வை டைரக்டாக உங்களது 12ஆம் பாவத்திலேயே விழுது. அப்போது 12ஆம் பாவத்தில் உங்களுக்கு இந்த இருகிரக பார்வை விழும் பொழுது இந்த சிவராஜ யோகா அமைப்பாக மாறி அதனுடன் அந்த பார்வைகள் வேறு எங்கெங்கே விழுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் பாவத்தில் விழுது. 10ஆம் பாவம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் பாவத்திலையும் விழுது. இந்த அமைவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும் திருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு சடன் திருப்பங்களான ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய அளவுக்கு இந்த யோகத்திற்கு பலன் உண்டு. இந்த அமைவுகளும் இந்த சிவராஜ் யோக அமைப்பும் மகர ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். அப்போது மகர ராசி அன்பர்கள்னாலே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு தான். மற்றவங்க சொல்லி நீங்கள் கேட்க மாட்டீங்க, நீங்கள் சொல்லி மற்றவங்க கேட்குற அளவுக்கு தான் உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டையும் உங்களுடைய வார்த்தைகளும் உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் இருக்கும். அந்த லெவலுக்கு போல்டாக இறங்கி செயல்படுவீங்க.
இந்த இலக்கை நோக்கி பயணம் பண்ணணும், இதை தான் செய்யணுன்றதை முடிவு எடுத்துட்டா அதில் எந்த மாற்றமும் இருக்காது. அதுக்கப்புறம் நீங்களே ஒரு முடிவு எடுத்தால் கூட அங்கே நிற்க மாட்டீங்க. இறங்கியாச்சு, முடிச்சுட்டு லாப நஷ்டத்தை கடைசியாக பார்த்துக்கலாம்னு நினச்சிக்குவீங்க. அந்த லெவலுக்கு போல்டாக இறங்கி செயல்படக்கூடியவங்க. அரசியல் துறையில் பெரிய லெவலில் அங்கீகாரத்தை உருவாக்கினவங்களும் இந்த மகர ராசி அன்பர்கள் தான். பெரிய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களும் மகர ராசி அன்பர்கள் தான். சட்டத்துறையில் இருந்து அதே நேரத்தில் அரசாங்க உத்தியோகம் வரைக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்குமே இந்த மகர ராசி அன்பர்கள் தான். ஏன்னா காலப்புருஷனுக்கு 10ஆம் இடம் இல்லையா? அப்போது கடின உழைப்பாளிகள். உங்களுடைய வேலையில் இறங்குனீங்கன்னா அந்த வேலையை அவ்வளோ பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு தான் வெளியில் வருவீங்க. சைலண்டாக தான் இருப்பீங்க. ஆனால் வேலைன்னு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிகர் நீங்கள் தான், வேறு யாரும் இல்லைன்ற அளவுக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுவீங்க. அந்த லெவலுக்கு ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டையும் பார்த்து பார்த்து செய்வீங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் மற்றவங்க உங்களுடைய வேலையாற்றலை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்கும். இதில் எல்லாத்த விட ரொம்ப அட்வான்டேஜாக யோசிப்பீங்க. சடனாக ஒருத்தருக்கு ஐடியா கொடுக்கறது அவங்க நினச்சே கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த லெவலுக்கு அவங்களுக்கு ஐடியா கொடுக்குற அளவுக்கு ரொம்ப அட்வான்டேஜாக யோசித்து கொடுப்பீங்க. அவ்வளோ ஸ்பீடு, அவ்வளோ வேகம், அவ்வளோ போல்ட்னஸ். அது மட்டும் இல்லாமல் முன்கோபினே சொல்லலாம் உங்களை. கோபம் வந்துருச்சுன்னா அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஓப்பனாக பேசிட்டு போயிடுவீங்க. உங்களுடைய வார்த்தைகளை கண்டு அவங்க பயப்படுற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டுகளை உருவாக்கிடுவீங்க. ஆக மொத்தத்தில் மகர ராசி அன்பர்கள் இந்த லெவலுக்கு பலமான ரீதியில் செயல்படக்கூடியவங்க. அப்பேற்பட்ட பலசாலிகளாகப்பட்ட நீங்கள் கடந்த இந்த ஏழரை சனி தொடங்குனதிலிருந்து நிறைய பிரச்சனைகள் 6-7 வருஷமாகவே இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அது மட்டும் இல்லை, நல்லதையே நினச்சி மற்றவங்க பிரச்சனைகளுக்கு இறங்கி அதில் பாதிக்கப்பட்டது தான் நீங்கள் ஜாஸ்தி. இதில் உண்மையை சொல்லணும்னா நீங்கள் இந்த யதார்த்தமாக இறங்கி செயல்பட்டீங்க இல்லையா, இதில் நிறைய எதிரிகள் தான் உருவானது மிச்சம், எதிர்ப்புகள் உருவானது தான் மிச்சம், நிறைய பேர்கிட்ட பகையை உருவாக்கிக்கிட்டது தான் மிச்சம். ஏன்னா இங்கே யதார்த்தமாக உண்மையாக இருக்கிறவங்களை மற்றவங்களுக்கு பிடிக்கிறதில்ல, சூழ்ச்சிகளோடு இறங்கி செயல்படுறவங்களுக்கு எப்படி பிடிக்கும்னு சொன்ன மாதிரி நீங்கள் செய்கிற வேலையிலையும் சரி, நீங்கள் இருக்கிற இடத்துலையும் சரி, அவங்களுடைய தவறுகளை தட்டி கேட்கும் பொழுது உங்கள் மேலே எல்லாருக்குமே அந்த மாதிரியான ஒரு எதிர்ப்புகள் உருவாகிறது இயல்பு தான். பட் இது எல்லாத்தையும் தாண்டி உங்கள் வாழ்க்கையில் சாதிக்கிறதுக்கு உண்டான எல்லா வித வாய்ப்புகளையும் உங்கள் சுய முயற்சியில் எல்லாத்தையும் உருவாக்கி ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைய வேண்டிய நேரத்தில் எல்லாத்தையும் அழகாக கொண்டு வந்து கடைசி நேரத்தில் நீங்கள் கொண்டு வந்த அந்த முக்கிய வேலைப்பாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு எல்லாம் இழுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதனால் 99% சக்ஸஸ்ஃபுல் கொடுத்த நீங்கள் கடைசி 1% ட்ராப் ஆகி இன்னைக்கு வரைக்கும் எதுலேயுமே ஒரு ரிலீஃப் இல்லாமல் ஒரு வேலையில் இருக்கிறவங்க நீங்கள் எடுத்த ப்ராஜெக்டை முழுசாக அழகாக யாராலையும் இந்த அளவுக்கு முடிக்க முடியாது, அந்த லெவலுக்கு முடித்து கொண்டு வந்து கடைசியில் பார்த்தா அதில் சம்மந்தமே இல்லாதவங்க, எந்த எஃபர்ட்டும் இல்லாமல், எந்த உழைப்பும் இல்லாமல் அவங்க ஈஸியாக தட்டி பறிச்சுட்டு போகக்கூடிய நிலைமை. பட் நீங்கள் கஷ்டப்பட்டு கூனி குறுகி நிற்கக்கூடிய ஒரு நிலைமைகள் எல்லாமே உருவாக்கி கடந்த காலகட்டங்களில் கடந்து வந்துட்டீங்க. இப்பவும் எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறீங்க. ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும், பெரிய லெவலில் சாதிச்சிடலான்ற ஒரு வைராக்கியத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு கிடைச்ச அருமையான பாக்கியம்தான் ஜூன் 15 to July 16 வரைக்கும் 31 நாட்கள் சிவராஜ யோக அமைப்பு. மற்ற ராசிகளை விட ஸ்பெஷலாக இந்த அமைவுகள் உங்களுக்கு அமைஞ்சு வந்திருக்கு. ஏதோ ஒரு திடீர் திருப்பமும் டேர்னிங் உங்களுக்கு உருவாகக்கூடிய நிலை கண்ணுக்கு தெரியுது. ரொம்ப நாளாக தடபடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய நேரமாக இருக்க போகுது. நினச்சதை நினச்சதுக்கு மேலேயே முடிக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். ரொம்ப நாளாக நிறைய அவமானங்களையும் மன உளைச்சல்களையும் உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துற மாதிரி உங்களுக்கு வேண்டியவங்களும் உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இப்போது ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லை சந்திக்கக்கூடிய நேரமாக இது அமைய போகுது. அந்த அமைவுகளை மூவ் பண்ணி 100% எஃபோர்ட் போட்டிங்கன்னா பெரிய ரிசல்ட்டை நீங்கள் அடையலாம். காரணம் எதுக்கு இதை நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, மூன்றாம் வீட்டில் சனி அமர்ந்திருக்கார். சனி பகவான் 3, 6, 11 இருந்துட்டாலே அந்த ஜாதகமே யோக ஜாதகம்னு நான் சொல்லுவேன். அவங்க சாதிக்க பிறந்த ஜாதகம்னு சொல்லிடுவேன். அந்த லெவலுக்கு இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் மூன்றாம் பாவத்தில் நிற்கிறார். முயற்சி வெற்றி அடையும். நினைச்சதை முடிக்கிற அமைவுகளை உருவாக்கிடுவீங்க. அந்த வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வந்திருக்கு. நீங்கள் ரொம்ப நாளாக வேலையில் இருந்து சடனாக அந்த வேலை பறிபோகக்கூடிய காலகட்டங்கள் கடந்த காலகட்டங்களில் உருவாகியிருந்திருக்கும். அந்த வேலை மீண்டும் தேடி பிடிச்சி நாம் ஒரு இடத்துல உட்காரணும்னு நினச்சவங்களுக்கு இது ஒரு சரியான வாய்ப்பு. மூவ் பண்ணுங்க, அருமையான வாய்ப்பு கிடைச்சிடும். வேலையில் இருந்தவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான சில வாய்ப்புகள் உங்களுக்கு அழகாக உங்களை வந்து உங்கள் மேலே அந்த ஃபோக்கஸ் விழக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதுலேயும் தொழில் சார்ந்த ரீதியில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைராக்கியத்துக்கு இறங்கி நம்ம வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கிறத விட உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களும் நல்லா இருக்கணுன்ட்டு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தீங்க. கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டு இன்னைக்கு நம்மளால் அதில் போட்ட பணம் கூட எடுக்க முடியலையேன்ற ஒரு மன உளைச்சல். இதனால் கடன் சுமைகளும், அது லோன் ப்ராசஸிங், அதாவது லோன் வந்து நீங்கள் கேட்டு கூட கொடுத்துருக்க மாட்டாங்க, அவங்களே வந்து கொடுக்குறேன்ற அளவுக்கெல்லாம் கொடுத்து தொழிலை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலான்ற லெவலுக்கு பெரிய லெவலில் நீங்கள் அதை விரிவாக்கம் பண்ணலான்னு பண்ணி சில அருமையான வாய்ப்புகளோட நமக்கு இந்த ப்ராஜெக்ட் இருக்குது, இந்த ஆர்டரெல்லாம் எடுத்து நம்ம முடிச்சு கொடுத்தோன்னா நல்ல ரிசல்ட் வரும்னு சொல்லி இறங்கி கடைசியில் பார்த்தா நீங்கள் எல்லாம் அமைச்சு எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குற நேரத்தில் தேவையில்லாத சம்மந்தமே இல்லாத சில பிரச்சனைகள் உள்ளார வந்து இப்போ உங்களுடைய அந்த நீங்கள் எடுத்த ப்ராஜெக்ட் அப்படியே அந்த ஆர்டர் எல்லாமே பிரேக் ஆகி நின்று இன்றைக்கி இது ஓடி இதை ரெடி பண்ணி எடுத்து கொடுத்துருந்தா உங்கள் கடன் இந்த லோன் கட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக இருந்திருக்கும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா லோன் கட்டவும் முடியல, இருக்கிறத மேனேஜ்மெண்ட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகவும் முடியல. அப்போது ஒரு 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 லோன் மிஸ் ஆகலாம், அதுவே 4-5 லோன் மிஸ் ஆச்சுன்னா நிலைமை எப்படி இருக்கும்? இப்பேற்பட்ட மன உளைச்சலை எல்லாத்தையும் சந்திச்சவங்க மகர ராசி அன்பர்கள். ஏன்னா அந்த லெவலுக்கு பிரச்சனைகள் கடந்து வந்துட்டீங்க. இப்பேற்பட்ட ஒரு நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வர வாய்ப்புகள் கிடைக்குமான்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. சிவராஜ யோக அமைவுகளில் சில மாற்றங்களும் திடீர் உதவிகளும் உங்களை தேடி வரும். அந்த உதவிகளால் ஒரு நல்ல மேன்மைகளையும் வளர்ச்சிகளையும் சந்திக்கக்கூடிய நேரமாக இது அமைய போகுது. தொழில் ரீதியில் நல்ல ஒரு ரிசல்ட் அடைய போகிறீங்க. வேலை வெளிநாடு வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் துறையில் அங்கீகாரத்தை பதிக்கக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமைய போகுது. இத்தனை நாளாக உங்களால் மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க, இதுக்கு மேலே நீங்கள் வளர்ச்சி அடைய போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா மகர ராசி அன்பர்களுக்கு உங்களது வாழ்க்கையில் பெற்ற பிள்ளைகளுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணிடுவீங்க. உங்களுடைய பேச்சு மீறி செயல்படக்கூடியவங்க கூட உங்கள் கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய நிலையை உருவாக்கிடுவீங்க. அவர்களது வாழ்க்கையில் சுபகாரியம் சுப விஷயங்களை அமைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கும். திருமண முயற்சிகளும் கைக்கூடி வரக்கூடிய அளவுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக மாறும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கும். உங்களுக்கு கடன் சுமைகள் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலக இந்த காலகட்டங்களில் அதற்குரிய வழி பிறக்கும். கவலைகள் வேண்டியதில்லை. மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு அருமையான ஒரு காலகட்டங்களுக்குரிய ஒரு சிறந்த வழியை இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நீங்கள் எடுத்த ஒவ்வொரு முயற்சிகளும் கைகூடி வரப்போகுது. மேலும் நான் சொன்ன இந்த பலன்கள் உங்களுக்கு கோச்சார ரீதியில தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்டவர்க்க பரல் மிக அவசியம். அந்த சர்வாஷ்டவர்க்க பரல்களில் உங்களுக்கு இந்த குரு, சூரியன், அதே போல சனி பகவான் 3க்கு மேலே 4, 5, 6, 7 இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். அதுவே 4க்கு கீழே 3, 2, 1ன்னு வந்துருச்சுன்னா டோட்டலாக ட்ராப் ஆகிடும். அது ரொம்ப நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. மேலும் மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.